2025 வெசாக் நிகழ்வை முன்னிட்டு கொழும்பு நகரில் செயல்படுத்தப்படும் போக்குவரத்து திட்டத்தை போலீசார் அறிவித்துள்ளனர்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
பௌத்த மதத்தை பின்பற்றும் மக்கள் அனைவரும் புனித வெசாக் தினத்தை இன்று அனுஷ்டிக்கின்றனர். புத்த பெருமான் தர்மங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி ஞானத்தை வளர்த்து நான்கு உன்னத உண்மைகளை புரிந்து கொண்டு அனைத்து பாவங்களையும் அழித்து உண்மையான ஞானம் பெற்றது இந்த புனித வெசாக் தினத்தில் ஆகும். மனிதனுக்கு ஏற்படுகின்ற அனைத்து துன்பங்களுக்கும் காரணம் அவனது ஆசையே என்ற உண்மையை உணரச் செய்து அவர்களின் ஆசைகளையும் பற்றுக்களையும் துறக்கச் சொல்லி நல்வழிப்படுத்திய மகானே கௌதம புத்தர் ஆவார். பௌத்த தர்மமானது இலங்கையில் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டது இவ்வாறானதொரு பௌர்ணமி தினத்திலேயே ஆகும். முதலாவது வெசாக் கொடியானது 28ஆம் திகதி மே மாதம் 1885ஆம் ஆண்டு ஏற்றி வைக்கப்பட்டது. இந்நிலையில் ஒவ்வொரு வருடமும் நாடளாவிய ரீதியில் புனித வெசாக் தின நிகழ்வுகள் முன்னெடுக்கப்படும். அந்த வகையில் அகில இலங்கை பௌத்த மகா சங்கத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள பௌத்த லோக வெசாக் வலயம் இன்று முதல் 14ஆம் திகதி வரையிலும் கொழும்பு ஹுனுப்பிட்டிய கங்காராம விகாரையும் பிரதமர் அலுவலகமும் இணைந்து ஏற்பாடு செய்யும் புத்த ரஷ்மி வெசாக் வலயம் இன்று முதல் 16ஆம் திகதி வரையும் நடைபெறவுள்ளது. பௌத்தாலோக வெசாக் வலயம் பொரளை பேஸ்லைன் வீதி சிறைச்சாலை சந்திப்பிலிருந்து தொடங்கி பேஸ்லைன் வீதி வழியாக பொரளை சந்தி, DS சந்தி, பொரளை மயான சுற்றுவட்டம், பௌத்தாலோக மாவத்தை வழியாக பம்பலப்பிட்டி சந்தி வரை இடம்பெறும். புத்த ரஷ்மி வெசாக் வலயம் கொம்பனி தெரு போலீஸ் சுற்றுவட்டத்திலிருந்து குமாரன் ரத்னம் வீதி, கொம்பனி தெரு சந்தி, ஜேம்ஸ் பீரிஸ் மாவத்தை, பித்தள சந்தி, பிளவர் வீதி, பிரதமர் அலுவலகம் வரையிலும் அந்த வீதியுடன் இணைக்கப்பட்ட பகுதிகளான ஜினரத்ன மாவத்தை, நவம் மாவத்தை மற்றும் பெரஹெர மாவத்தையிலும் நடைபெறும். இதற்கு மேலதிகமாக பெப்ருக் பிளேஸ் மற்றும் டோசன் வீதி, ஸ்டேபிள் வீதி வரை மற்றும் ஒரு வெசாக் வலயம் இடம்பெறும். வெசாக் நிகழ்வுகளை காண காலிமுகத்திடல் பகுதிக்கு ஏராளமான மக்கள் வருகை தருவார்கள் என எதிர்பார்க்கப்படுவதால் இந்த பகுதியில் விசேட போக்குவரத்து திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. இன்று முதல் நாளை வரை காலை 7 மணி முதல் கொழும்பு கோட்டை, காலிமுகத்திடல் பகுதி, துறைமுகம் நகரம் மற்றும் கொள்ளுப்பிட்டி சந்திக்கு இடையில் ஒரு வழி போக்குவரத்து மட்டுமே இடம்பெறவுள்ளது. வெசாக் வலயங்கள் நடைபெறும் வீதிகளுக்குள் அப்பகுதியில் வசிப்பவர்கள் மற்றும் வைத்தியசாலை மற்றும் அத்தியாவசிய சேவைகளை வழங்கும் நிறுவனங்களுக்கு செல்லும் வாகனங்கள் அவ்வப்போது நுழைய அனுமதிக்கப்படும். ஆனால் குறித்த காலப்பகுதிக்குள் வெசாக் வலயங்களுக்குள் கொள்கலன் லொரிகள் மற்றும் டிப்பர் லொரிகள் நுழைய அனுமதிக்கப்படாது.
போக்குவரத்து நெரிசல் இயல்பு நிலைக்கு திரும்பியதும் அனைத்து வீதிகளும் இரு திசைகளிலும் போக்குவரத்து நடவடிக்கைகளுக்காக மீண்டும் திறக்கப்படும். மேலும் இந்த வெசாக் வலயங்கள் காட்சிப்படுத்தப்படும் காலத்தில் மக்களின் பாதுகாப்பு மற்றும் வசதிக்காக போலீசார் விசேட பாதுகாப்பு திட்டத்தை செயல்படுத்தியுள்ளனர். இதேவேளை இந்த வருடம் வெசாக் பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு நாடு முழுவதும் 8000த்திற்கும் மேற்பட்ட தன்சல்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி இதுவரை பதிவு செய்யப்பட்ட தன்சல்களின் எண்ணிக்கை 8742 என்று அதன் செயலாளர் சமில் முத்துக்குட தெரிவித்தார். அத்தோடு குறித்த தன்சல்களில் அதிகளவானவை மேல் மாகாணத்தின் கொழும்பு மாநகர சபைக்குள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் தலைவர் உப்புல் ரோஹன தெரிவித்தார்.
එළඹෙන වෙසක් උත්සව වෙනුවෙන් දිවයින පුරා දන්සැල් මේ වෙද්දී 8742ක් ලියාපදිංචි වෙලා තියෙනවා. විශේෂයෙන් වැඩිම දන්සැල් ප්‍රමාණයක් ලියාපදිංචි වෙලා තියෙන්නේ බස්නාහිර පළාතේ කොළඹ මහනගර සභාව ආශ්‍රිතව. ඒ වගේම දිවයිනේ අනිකුත් ප්‍රදේශවලත් දන්සැල් ලියාපදිංචි වෙලා තියෙනවා. කෙසේ වෙතත් පසුගිය වසරට සාපේක්ෂව දන්සැල් ලියාපදිංචි වීමේ අඩුවක් දකිනවා. අපි දැනට ලියාපදිංචි වෙලා තියෙන සියලුම දන්සැල් පූර්ව පරීක්ෂා කිරීම කටයුතු වල නිරත වෙලා තියෙනවා. ඒ වගේම අද දිනේ ලියාපදිංචි වෙන සියලුම දන්සලුත් අපි පූර්ව පරීක්ෂා කිරීම කටයුතු වල නිරත වෙන්න බලාපොරොත්තු වෙනවා.
தன்சல் வழங்கும் போது பொலித்தீன் மற்றும் பிளாஸ்டிக் பாவனையை இயன்றளவு குறைப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் அவர் சம்பந்தப்பட்ட தன்சல் ஏற்பாட்டாளர்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளார். இதேவேளை சிவனொளிபாதமலை யாத்திரை பருவகாலம் வெசாக் பௌர்ணமி தினமான இன்றுடன் முடிவடைகிறது. அதன்படி இன்று காலை சிவனொளிபாதமலையிலிருந்து சிலை உள்ளிட்டவற்றை எடுத்து செல்லும் ஊர்வலம் சிவனொளிபாதமலை அடிவாரத்திலிருந்து ஆரம்பிக்கப்படவுள்ளதாக மாவட்ட பௌத்த விவகார ஒருங்கிணைப்பு அதிகாரி வணக்கத்திற்குரிய மொரஹேல சுகத ஜோதி தேரர் தெரிவித்துள்ளார். சிவனொளிபாதமலை யாத்திரை காலம் கடந்த டிசம்பர் மாதம் 14ஆம் தேதி ஆரம்பமாகியிருந்த நிலையில் இன்றுடன் நிறைவடைகின்றமை குறிப்பிடத்தக்கது.